வணக்கம். இன்று ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையிலும் மாற்றம் எதுவும் எதுவும் இல்லை. இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து முந்நூற்று எண்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஓராயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூணாயிரத்து எட்நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையிலும் மாற்றம் எதுவும் இல்லை, நேற்றைய விலையிலேயே தொடர்கிறது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.